இது வரைக்கும் நான் போட்ட வீடியோலயே இதுதாங்க நம்பர் ஒன்று. இப்போ நான் பேச போறதாங்க நம்பர் ஒன்னுல பார்த்தீங்க. என்ன மாதிரியான விஷயம்னு ஒரு மனித சந்ததியை இப்போ நீங்களையும் நீங்க வாழ்ந்துட்டு இருக்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள காப்பாற்றக்கூடிய விஷயம், ஆஸ்பத்திரி செலவை மிச்சம் பண்ணக்கூடிய விஷயம், அவங்க ஆயுள் நாட்களை மீ தள்ளி போடக்கூடிய ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். சின்ன விஷயம், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் அறிவியல். ஓகே, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணீங்க. பிரச்சனை என்ன தெரியுங்களா? நம்ம சாப்பாடுல எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்றீங்க, லைக்கு ரொம்ப எத்தனை கடி கடிக்கிறீங்கன்னு கவுண்ட் பண்ணி பாருங்க. நேரம் வந்து நீ முழுங்க போறீங்க பார்த்தீங்களா, தொண்டையை பிடிங்க, முழுங்குத முழுங்க, அவசரப்பட்டு முழுங்காதீங்க. ஆனால் இந்த தப்பு நடக்குது, அவசரப்பட்டு அவசரம் முழுங்குறோம். வாழைப்பழத்தை மட்டும் இல்லை, எல்லாத்தையும் முழுங்குறோம். சின்ன வயசுல அப்படியே பழகிட்டோம். இன்னிலிருந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. நொறுங்க தின்னா நூறு ஆயிடுச்சுன்னு சொன்னா பாருங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எதையுமே திரவமா தண்ணியா உள்ள முழுங்கன்னு சொல்றான். தண்ணியானா எப்படிங்க? தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி தண்ணி இந்த வீடு கட்டும் போது சின்ன சிமெண்ட்டை வந்து பூசி தேய்ப்பாங்க பார்த்தீங்களா? சிமெண்ட் எப்படி இருக்கும்? குழ குழன்னு இருக்குங்களா? அப்படி கூட இல்லை, தண்ணியா. இங்க பாருங்க, ரொம்ப சுலவா எந்த அளவுக்கு எத்தனை கடி கடிக்கிறீங்களோ அவ்வளோ நாள் ஒவ்வொரு நாளைக்கு கூட்டுறீங்க, ஒவ்வொரு கடிக்கும் ஒரு நாளை கூட்டுறீங்க. இங்க அவசரமே இல்லை. உடனே கேட்கலாம் சில கோமாளியா, குறிப்பாக அந்த கோமாளியை ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் சுற்றி தர்றாங்க. அப்போ இதை கடிச்சிக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு இந்த ஆயுள் நாட்கள் கூட்டிகிட்டே போமா? அதுக்கு அர்த்தம் அது இல்லை. எந்த அளவு கடிச்சு தண்ணியாக உள்ள முழுங்குறியோ, அது கறியாக இருந்தாலும் வடையாக இருந்தாலும் சோறாக இருந்தாலும் உங்களுக்கு ஒபிசிட்டி, உடல் பருமன் கிடையாது, உள்மூல வெளிமூல பிரச்சனை கிடையாது, சுகர் பிரச்சனை கிடையாது. என்னன்னா நம்ம உமிழ்நீர்ல அந்த அமிலேஸ்ன்ற ஒரு திரவம் இருக்கு. அது நம்ம அந்த அந்த கார்போஹைட்ரேட்டை உடைச்சி உடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. சிரமம் இல்லாம அந்த வேலை நடக்கும். இந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த கல்லீரலுக்கு சிரமம் இல்லாம இது ஈஸி பண்ணி கொடுக்குது அந்த உமிழ்நீர். அப்ப நீங்க எத்தனை கடி கடிக்கிறீங்களோ நல்லா கடிக்க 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 உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இன்னையிலிருந்து ஒரு பிரமாணம் எடுத்துங்க, எதை சாப்பிட்டாலும் நான் தண்ணியா தான் உள்ள கொடுக்க போறேன். ஏன் உடம்பு சரியில்லைன்னா ஒருத்தனுக்கு கஞ்சி வச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? கஞ்சியை நல்லா கரைச்சு மிக்சியில கூட அடிச்சு லிக்யூடா கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஏன்? ஏன்னா உங்க உடம்பு ஏற்கனவே பிரச்சனைல இருக்கு. நீங்க அந்த தண்ணியை கொடுக்காம திடப்பொருளா முழுங்குனீங்கன்னா உடம்பு இன்னும் ரொம்ப சஃபர் ஆயிரும்ன்றத அதுக்கு அர்த்தம். நண்பர்களே, தயவு செய்து இன்னையிலேருந்து நீங்க சாப்பிடும் போல என் முகம் உங்களுக்கு ஞாபகம் வரட்டும். இதை ஞாபகம் வச்சுங்க. உங்க ஒரு மாசத்துல உங்க உடம்புல நடக்கிற அற்புதத்தை பாருங்க. ஒரே மாசத்துல உங்க உடம்புல நடக்கிற அற்புதத்தை பார்த்துட்டு மறுபடியும் இந்த வீடியோவை தேடி பிடிச்சி இதுல கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப கவனமா பண்ணுங்க. நீங்க லைக் பண்றீங்களா, ஷேர் பண்றீங்களா, அது கூட தேவையில்லைங்க. தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you.